இயற்கையா உருவான ஒரு நாடு கிடையாது பாகிஸ்தான். அது செயற்கையா உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. அது இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் சுத்தி இருக்கிற பல நாடுகளுக்கும் தொல்லை கொடுக்கறதுக்காக வெள்ளைக்காரன் உருவாக்கிட்டு போன ஒரு நாடு. அதனால அங்க இயற்கையா எந்த நதியும் தோன்றலை. அதையும் தாண்டி மலை குன்றுகள் அப்படின்னு எதுவுமே பாகிஸ்தானுக்குள்ள முழுக்க இருக்காது. பல நாடுகள் கூட ஷேர் பண்ணி தான் இருக்கும். அதே மாதிரி தான் தண்ணியும் பல நாடுகளினுடைய சோர்ஸா வச்சு தான் பாகிஸ்தானுக்குள்ள நதி அப்படின்றது பாயுது. ஆப்கானிஸ்தானையும் சோர்ஸா வச்சு குனார் அப்படின்ற ஒரு நதி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நதிக்கு நடுவுல இப்போ தாலிபான்கள் அணை கட்ட போறாங்களாம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்தியா எப்படி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வச்சு பாகிஸ்தானுக்கு தண்ணி காட்டினாங்களோ அதே மாதிரி இந்த நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தூரம் ஆப்கானிஸ்தானும் வடமேற்கு பாகிஸ்தானுக்குள்ளேயும் பாயக்கூடிய இந்த குனார் நதிக்கு நடுவுல இப்போ தாலிபான்கள் அணை கட்ட போறாங்களாம். வெளிநாட்டுல இருந்தெல்லாம் யாரையும் கான்ட்ராக்டுக்கு கூப்பிடாதீங்க, உள்நாட்டுல இருந்தே கட்டிக்கிடுங்க, அப்பந்தான் சீக்கிரமா நம்மளால கட்டி முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப துரிதமா பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையா இந்த ஒரு தண்ணியை இப்போ ஆயுதமா தலிபான்கள் கையில் எடுத்திருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
Oho அப்படியா?
ஆமாடே.